அவினாசியில் புனித தோமையார் ஆரம்ப பள்ளிக்கு, தொடக்கப்பள்ளி என்னன்னு தெரியல, அந்த பள்ளி குழந்தைங்களுக்கு எட்நூறு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு பொங்கல் விலை பொங்கலுக்கு கரும்பு வாங்கி கொடுக்குறதுக்கு பாலாஜி ரியல் எஸ்டேட் கருந்துபடி சுரேஷ் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு கோடி நன்றிகள். அதே மாதிரி கேசி பேக்கரி ஜெகனுக்கு, அபுதாபிலேருந்து சகோதரர் நரேன் அவரும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. சிசிஎம் அண்ணா, திருப்பூர்லேருந்து கோபாலகிருஷ்ணன் சார், இவங்க எல்லாரும் சேர்ந்து தொகை கொடுத்து பாருங்க இந்த கரும்பு கடையே வாங்கியாச்சு. இவங்க மூலமாக நமக்கு அந்த குழந்தைங்களுக்கு, ஏன்னா எந்த ஒரு நன்மை செய்யணும்னா ஒரு நாலு பேர் வேணும் இல்லையா, அந்த நாலு பேர் இப்போ அஞ்சு பேராக சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் கூட செய்யணும்னு தான் சொன்னாங்க. ஆனால் நாம தான் எல்லாரும் சேர்ந்து செய்யணும்னு விருப்பப்பட்டதுனால கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இதை கரும்பு வெட்டு அந்த இந்த குழந்தைங்களுக்காக நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம அவங்களுக்கு பதிலாக நம்ம வாங்கி கொடுக்குறோம். எப்படி வேர் உள்ளே இருக்குது, மரம் மேலே இருக்குதோ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் அவங்க கொடுத்து நம்மளை சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம சொன்னால் தான் நல்லதுங்க. ஏன்னா அப்போ தான் இதை பார்த்து நாலு பேர் இன்னும் நாலு நன்மை செய்வாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை. மொத்தத்தில் இவங்க பணம் கொடுத்தவங்கெல்லாம் எங்களை சொல்லவே கூடாதுன்ட்டாங்க. இந்த இந்த கரும்பெல்லாம் இப்போ அந்த ஸ்கூல் குழந்தைங்களுக்காக வெட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பாருங்க, இதை இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு தேவைப்படலாம். யாராவது இருக்கிறவங்க கூட ஸ்பான்சர் பண்ணலாம். பாருங்க, இதை இந்த கரும்பு கடை நேராக ஸ்கூலுக்கு போக போகுது வெட்டி. பாருங்க, ஆயிட்டு இருக்கு பாருங்க. நன்றி நன்றி நன்றி.